அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my tears, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாரும் நல்லாயிருக்கோம். இது வந்து பார்க்குக்கு போய்கிட்டுருக்கோம். இந்த நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ வந்து யூகே பர்மிங்கமில் இந்த பிளேஸு அல்ஃபுர்கான் பார்க்குன்னு சொல்லிட்டு அங்கே தான் போகிறோம். இப்போ வீக்கெண்டில் பிள்ளைய கொஞ்சம் என்ஜாய் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த பார்க்கில் வந்து வருஷம் வருஷம் அங்கே தான் நாங்கள் வந்து எப்போதும் தொழுவோம். ஹஜ் பெருநாளுக்கும் சரி, நோன்பு பெருநாளுக்கு எல்லாத்துக்கும் அங்கே தான் தொழுவோம் அந்த பார்க்கில். இந்த வருஷம் வந்து மழை வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு பள்ளிவாசலில் வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் அல்ஃபுர்கான் பள்ளிவாசல் இருக்குது, அங்கே தான் தொழுவ போனோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக ஈத்லாம் முடிஞ்சிருச்சு இந்த வருஷம். இப்போ தான் வந்த மாதிரி இருந்துச்சு, டக்குன்னு செம ஃபாஸ்ட்டாக ஓடிடுச்சு. அந்த இடத்துல வந்து நிறையா பேர் வந்து தொழுவு நடக்கும். இந்த வருஷம் வந்து ஜமாத் வந்து 1 ஹவர் ஒன்ஸ் வந்து ஜமாத் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சாங்க. இந்த ஏரியா பேர் வந்து ஹால் க்ரீன். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சாங்க. நாங்கள் 8 மணி ஜமாத்துக்கு போனோம். அப்போ தான் வந்து பிள்ளையெல்லாம் குளிக்க வச்சுட்டு கொண்டு அழைச்சிட்டு போகிறதுக்கு சரியாக வரேன்னு சொல்லிட்டு குழந்த வச்சுருக்கவங்களாம் 8 மணி ஜமாத்துக்கு போனோம். மீதி பேர்லாம் வந்து வேறு ஒரு பள்ளிவாசலுக்கு போய் தொழுவ போனாங்க. ஆமாம், அதுக்கு வந்துருச்சு, இந்த பார்க் வந்துருச்சு. இதான் அந்த அல்ஃபுர்கான் பார்க்கு பாருங்கள். அந்த லெஃப்ட் சைடில் காமிக்கிறேன்னா அங்கே தான் வந்து பள்ளிவாசல் இருக்குது. இந்த பார்க்கில் விளாட்லாம், ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப நிறையா இதாக இருக்குது. அங்கே ஒருத்தவங்க சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சாக்லேட்ஸ் இந்த ஸ்நாக்ஸ்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் போய் 2 for 1 பவுண்டுன்னு சொல்லிட்டு 2 சாக்லேட் வாங்கிட்டு வந்தோம். பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அந்த அந்த இது போட்டிருக்கல, கம்பி போட்டிருக்கல, அதுக்கும் பின்னாடி தானே அந்த பார்க் இருக்குது. அங்கே தான் நாங்கள் எப்போதும் தொழுவோம். பயான்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தொழுவு வைப்பாங்க பெருநாளைக்கு. இங்கிலீஷில் தான் பயான் பண்ணுவாங்க. அதோட என்னோடய பொண்ணோட மினி ஸ்கூட்டரை வந்து எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணறதுக்கு வசதியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதான் என்னோடய பொண்ணும் என்னோடய ஹஸ்பண்டும் அங்கே போயிட்டுருக்காங்க. இந்த பார்க்கு தான் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இங்கே நல்லா செம்ம கூட்டமாக இருக்கும். இந்த ஒரே இடத்துல அவ்வளோ பேர் ஒரே ஜமாத்துலேயே தொழுவை வச்சு முடிச்சிருவாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே தெரியாக சலாம் கொடுத்துட்டு நல்லபடியாக பெருநா எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துடுவோம். அதோட நான் நடந்து போயிட்டுருக்கேன். சரி உட்காரலாமேன்னு சொல்லிட்டு உட்காந்தேன்.
அதோட என்னோடய பொண்ணும் ஹஸ்பண்டும் கூப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் இந்த தொட்டிலாம் ஆடிக்கிட்டு இருக்கேன். ஜாலியாக இருக்குது எனக்கு தொட்டி ஆடுறது, அந்த மாதிரி ரைடு போகிறது, இந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட சரி நல்லா ஜாலியாக விளாட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே பார்க்குக்கு வந்துச்சு. அந்த தொட்டி ஆடிக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். எல்லோரும் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. நல்லா வெயிலாக இருந்துச்சு. அந்த என்னோடய பொண்ணு வந்து அங்கே பிங்க் கலர் கோட் போட்டிருக்காங்களா, அங்கே நின்று விளாண்டுட்டு இருக்காங்க. அதோட இதில் உட்காந்து விளாட்லான்னு சொல்லிட்டு இதில் ஏற்றி விட்டேன்.
ஏறு ஏறு.
இதில் நல்லா செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. நல்லா உட்காந்து சுத்த விட்டுட்டேன். செம்ம காமெடியாக நல்லா வேகமாக அம்மா மயக்கம் வருது மயக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது விளாண்டுட்டு போய் டக்குன்னு மழை வந்துடுச்சு. சட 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 நாங்கள் டக்குன்னு காரில் ஏறி வந்து டக்குன்னு உட்காந்துக்கிட்டோம். என்ன பண்ணுறதுன்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நல்லா என்ஜாய் பண்ணோம் அல்ஹம்துலில்லா. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வேறு எங்கே போகிறதுன்னு பிளான் பண்ணி ஆக்சுவலி நாங்கள் கார் வாஷ் பண்ணலான்னு போகலான்னு தான் இருந்தோம். நல்ல வேளை போகாமல் இருந்தோம். ஏன்னா மழை வந்துடுச்சு. வேஸ்ட்டாக கார் வாஷ் பண்ணியும் திருப்பி இப்போ மழை பெஞ்சு வேஸ்ட்டாக போயிருக்கும். அல்ஹம்துலில்லா அதுவும் ஒரு நல்ல இதுதான். பிள்ளைக்கும் விளாட்டு காமிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து வேறு ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்குறது இருக்குது. அதனால் நாங்கள் போகலான்னு சொல்லிட்டு அடுத்த பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை தான் வந்து இந்த ஏகாக்ஸ் க்ரீன் சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஏரியா, அங்கே போய் பவுண்ட்லேண்ட்னு ஒரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்புக்கு போகலான்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபார்மசியில் வாங்குறது இருந்துச்சு, அதனால் அங்கே போகலான்னு பார்த்தோம். எங்கள் நேரம் கடைசியில் அந்த கடை பூட்டிட்டாங்க முன்னாடியே. அங்கே பாருங்கள், அந்த ரெட் கலரில் அந்த பைக்கு தெரியுது பாருங்கள். அது வந்து பார்பர் ஷாப்பு. குழந்தைங்க வந்து அழுவாமல் முடி வெட்டிக்கிறதுக்காக இந்த மாதிரி பைக்கு, கார் இந்த மாதிரிலாம் வச்சு அந்த பிள்ளைங்களை அங்கே அது மேலே உட்கார வச்சு முடி வெட்டி விடுவாங்க, அழுவாமல் வெட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. அந்த ஷாப் பூட்டி இருக்குது. இந்த சேவர்ஸ்க்கு தான் போகலான் இருந்தோம், அது பூட்டி இருக்குது. அதான் நான் நடந்து போயிட்டுருக்கேன். இது ஷூ ஜோன்னு ஒரு ஷாப்பு. இப்படி வரிசைக்கு எல்லா ஷாப்பும் இங்கே இருக்கும். இது ஏதோ ஒரு காய்கறி ஷாப்பு, காய்கறி அப்புறம் வந்து மினி மார்க்கெட்டுன்னு போட்டிருக்கு. இது ஏதோ டீ கடைன்னு போட்டிருக்கு, ஈடி அப்படின்னு சொல்லிட்டு. அதான் என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நின்று காமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த பாருங்கள், அந்த கேக் பாக்ஸ்னு ஒரு ஷாப்பு. இந்த கேக் பாக்ஸில் வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து பர்த்டேக்கெலாம் இங்கே தான் நான் ஆர்ட்ரு பண்ணி வாங்குவோம். இது வந்து பியூர் வெஜிடேரியன், எக் ஃப்ரீ. இது ரொம்ப நல்லாயிருக்கும். டிசைன் பண்ணி கொடுத்தாங்க லாஸ்ட்டு பர்த்டேக்கு. என்னோடய பொண்ணோட ஃபோட்டோ போட்டு நான் கேட்டிருந்தோம். அது மாதிரி டிசைன் பண்ணி செமையாக இருந்துச்சு ரொம்ப.
நான் டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப திகட்டாமல் நல்லாயிருக்கும். யாருக்காவது வேணும்னா, இங்கே யூகேல உள்ளவங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி தெரியலனா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும் ரொம்பவே டேஸ்ட்டு. தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட்லி. அந்த சீப்பு வந்து இல்லை, அதனால் இந்த ஷாப்பு தான், இதான் பவுண்ட்லேண்டு ஷாப்பு வந்துட்டோம். சீப்பு வந்து 12 பேக் வச்சு 1 பவுண்டுன்னு போட்டிருந்துச்சி. சரின்னு சொல்லிவிட்டு அந்த சீப்பும் என்கிட்ட சரியாக இல்லை, நான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதோட அந்த சீப்பை எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் பாருங்கள், சும்மா ஓவரால் அப்படியே காமிக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து அவுட் சைடில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் காஸ்மெட்டிக்ஸு, மேக்கப் ஐட்டம்லாம் இங்கே இருக்குது. இது வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க இங்கேயே. சேல் போட்டிருக்க, ஹாஃப் ப்ரைஸ் பிக் சேல்னு. Women section. என்னோடய பொண்ணு வந்து இந்த ஸ்டிக்கர்லாம் பார்த்துட்டு இது வேணும்னு கேட்டுட்டு நிற்கிறாங்க. அது வந்து 2 for 1 பவுண்டா. இதெல்லாம் டவல்ஸு 2 பவுண்டுக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வீட்டுக்கு ஹோம் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. பாத்திங், இதெல்லாம் ஹோம் ஐட்டம்ஸு. இது தண்ணி பாட்டிலு இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்சமான ஐட்டம் கிச்சன் வேர்ஸு, கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். டப்பா, இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. எதுக்கு போகிறோமோ இதுலேயோ இது பார்க்காம நம்ம வரமாட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணு இதை புடிவாதமாக இந்த ஜாமாவாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ளவர் ஷாப் வந்து டாயை வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் வாங்கி கொடுத்தாச்சு. இனிமேட்டு கடைக்கு அழைச்சிட்டு போகக்கூடாது போல இருக்குது, பயமாக இருக்குது. உடனே அந்த ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டியாச்சு. அவங்களோட இதில் ஒட்டி வச்சுருக்காங்க ட்ரெஸ்ஸில். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் வாங்கி கொடுத்தாச்சு. இதை வச்சு என்ன விளாட தெரியாது, எவ்வளோ ஜாமான் இருக்குது.
இது என்ன? இது என்னன்னு தெரில, ஏதோ
Drama,
இதெல்லாம் வந்து அழகாக இருக்கு. ஏன் ட்ரீஸ் செடிலாம் இருக்குது, அழகாக இருக்குது இந்த இடம்.
Mama, flowers இதெல்லாமா
ஃப்ளவர் ஷாப் இது, பூக்கடை.
அழகு
பூக்கடையில் உள்ள ஜாமான்லாம் அப்படியே வச்சுருக்காங்க இதில். இந்த பொண்ணு தான் வந்து இந்த இது கடையில் இருக்கிறவங்க.
அழகு ஷூ அழகா இருக்குமா ஷூ?
ஷூலாம் அழகாக இருக்குது, எல்லாமே அழகாக இருக்குது.
பிடிக்கிறமா அம்மா பார்பி மாட்டி.
இது வந்து இங்கே வைக்கக்கூடாது.
To the shop. How may I help you?
இந்த பொண்ணு பக்கத்தில் கம்மி சூப்பராக இருக்குது. இது வந்து செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுறதுக்காண்டி வச்சுருக்காங்க. இது வந்து ஃப்ளவர் சீடுன்னு நினைக்கிறேன் இந்த ரெண்டு பேக்கெட்டும். இது வந்து மண் அள்ளுறதுக்குன்னு உள்ளதான், அப்படி தானே? இது வந்து ஒரு பிளேடோ கொடுத்துருக்காங்க. இது வந்து I think ஒரு மேக்னெட் மாதிரி தெரியுது. நான் இப்படி உட்காருது, டக்குன்னு ஒட்டிக்குது. இதெல்லாம் ஃப்ளவர்ஸு. இங்கே வந்து ஃப்ளவர் ஒரு கூடை இருக்குது. வேணா இந்த ஃப்ளவர் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அதில் போட்டால் தெரியாது, சாரி.
Mama.
சரி, அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த தென்னை மரம் ஒன்று இருக்குது. இது வந்து ஃப்ளவர் ஷாப்பாக. இது இப்போ என் பொண்ணு கேட்டாங்க. இந்த பொண்ணை காட்டுங்க. இந்த பொண்ணு அழகாக இருக்குது. முடியை பாருங்களேன், எவ்வளோ பெரிய லாங் ஹேராக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆலியா, உனக்கு பிடிச்சிருக்கா? You like this?
Yeah. And
அப்புறம் வந்து இது 2 for 1 பவுண்டுன்னு போட்டிருந்துச்சி எனி. இதுக்கு வந்து என் பொண்ணுக்காண்டி இதை ஸ்டிக்கரு வாங்கி இதான் ரொம்ப விருப்பப்பட்டாங்க. இது வந்து நானே வாங்கினேன். புள்ள ஏதாவது செஞ்சிச்சுனாக்கா இந்த மாதிரி வெல்டன், அமேசிங் ஒர்க், இந்த மாதிரி நம்ம வந்து இது கொடுக்கலான்னு சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணுறதுக்காண்டி. அப்புறம் வந்து வேறு என்ன சாமான் வாங்கியிருக்கோம் அந்த கடையில்? பேஸ்ட் எடுத்திருக்கோம், சென்சோடைன் ப்ரோனாமல். தென் வந்து
oh, stickers.
இது ஒன்று வாங்கினேன், hand வாஷ்க்கு
A funny stickers. I like that one, this I like this one, and I like
நல்லாயிருக்கு. இது ஒரு ஆஸ்டானிஷ் ஹேண்ட் வாஷ் வாங்கினேன் பிராண்டு. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு இந்த bottle, ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்க,
this one, and then I like this one, and I like this one, I like this one.
குவாலிட்டியாக இருக்குது நல்லா. அப்புறம் இந்த சீப்பு இப்போ இல்லை, முடிஞ்சிருச்சு. அது அவ்வளோவா நல்லாவே இல்லை.
I like
சீப்பு வாங்கலைன்னு சொல்லிட்டு இந்த சீப்பு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
this one, I like this one, this one, and I like this one, and then I like this one, and
அதோட அந்த 12 back சீப்பு வந்து வாங்கியிருக்கேன். okay தான், அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் வந்து இந்த கை வந்து ஒரே சுட்டு விடுது, அதுக்காண்டி இந்த இது வாங்கினேன், அவனில் இருக்கிறது. அதுக்கப்புறம் சிலிக்கான் அவன் மிட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் இது முதுகு தேய்க்கிறதுக்கு இந்த இது லூஃபாவா பாடி ஸ்க்ரப்பர் இது வாங்கியிருக்கேன்.
then I like
இந்த இது வந்து எப்படி இருக்குன்னா, அந்த கடையில் இது வந்து வீணாக போயிடுச்சுன்னா கூட அடுத்தது எடுத்து மாட்டிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. நல்ல லாங்காக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி வச்சு காமிச்சா தெரியும்.
one.
நல்லா லாங்காக தான் இருக்குது, நல்லாயிருக்கு. அவ்வளோதான் இந்த ஜாமான் இது எல்லாமே வாங்கிட்டோம். இதான் என் பொண்ணு வந்து புடிவாதமாக இது வேணும்னு சொல்லிட்டு நின்று வாங்கிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் இது வாங்குகிற ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் கேட்டு அழுது ரொம்ப புடிவாதம் பண்ணி இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இது பிடிக்கணுமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.